போற்றி.
ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி.
ஓம் அனந்தலக்ஷ்மியே போற்றி.
ஓம் அனந்தலட்சுமியே போற்றி.
ஓம் ஆதிலட்சுமியே போற்றி.
ஆனந்தஸ்வரூபிணி நாராயணி.
சங்கடங்கள் தீர்த்திடுவா நாராயணி.
சங்கடங்கள் தீர்த்திடுவாய் நாராயணி.
சக்தி
நடுவழியில கேப், அதை மறந்துடாதுங்க. ஓம் காலை தொட்டு வணங்குங்க, கண்ணுல ஒட்டிக்கோங்க. ஆ கிருஷ்ணா ஹரி, கீழே விடுங்க. கிருஷ்ணா. திரும்ப காலை வச்சு நலுங்கு வரைங்கம்மா. நலுங்கு கொஞ்சம் காலை தூக்கி காமிங்க. கொலுசு மாதிரி கொஞ்சம் நீள வாட்டுல வரையணும். ஓவர் ஷேப்ல ஒவ்வொரு காலையும் பின்பக்கமும் படணும். காலை கொஞ்சம் தூக்கி.
தேவோ பவ. அடுத்தது அந்த தண்ணியை கீழே விட்டுட்டு காலை எடுத்து அதே தட்டுல தட்டத்துல வைங்கோ. திரும்ப நலுங்கு வரைங்கம்மா.
குழந்தைகள் காலில் விழுந்து வணங்குங்கம்மா. அப்ப அந்த அட்சதைய குழந்தைகளுக்கு தலையில போட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. சர்வமங்கலம் பவது, ஓம் சர்வமங்கலம் பவது, ஓம் சர்வமங்கலம் பவது. பஸ் போதும். நல்லபடியா எல்லாருக்கும் ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். மெதுவா சென்டர் வழியாட்டு மற்றவங்க அட்சதெல்லாம் வச்சிருக்க ஒதுங்கி நில்லுங்க. சென்டர் வழியா மெதுவா போயிருங்க எல்லாரும். இந்த வாடியை கொஞ்சம் தள்ளி வைங்க. நடுவுல நடுப்பாகத்துல மேல் பாகத்துல ஒரு பொட்டு வைங்க. அதே ஓ மாத்ரு தேவோ பவ, ஓ மாத்ரு தேவோ பவ. சந்தனம் வேணும்னு இல்லை, அதையே பொட்டாட்டு வச்சிரு. ஒரு அன்பான வேண்டுகோளம்மா, எல்லாரும் இருக்கிறவங்க கொஞ்சம் பேக் போடுங்க. இந்த பிள்ளைகளுக்கு நலுங்கு கொடுங்க கையில. யாரு நலுங்கு ஏமா கொடுங்கம்மா. இங்க பாருங்க, குழந்தைகளுக்கு இல்ல, அதை கொண்டு வந்து கொடுக்கும். நலுங்கு குழந்தைகளுக்கு கையில கொடுக்கும். ஆ, நீங்க காமிச்சு கொடுங்க. காலை தூ. சரி, புஷ்பத்தினால அன்பர்களுக்கு தலையில ஆசீர்வாதம் பண்ணுவோம் இல்லைங்களா? ஓம் சர்வமங்கலம் பவது, சர்வமங்கலம் பவது. கீழே விழுந்து வணங்குறீங்களா? ஆ, வணங்கி ஆசீர்வாதம் பண்ணுவோம். ஓம் சர்வமங்கலம் பவது.
சரி, அவங்க எல்லாம் வாங்கட்டும், பொறுமையா இருங்க.
கொஞ்சம் தள்ளி வந்து நின்னு வாங்குங்களேன். ஏங்க இதுல கொஞ்சம் தள்ளி வாங்க ராணியக்கா, கொஞ்சம் தள்ளி வாங்க. நீங்கள் இங்க தள்ளி வாங்க. இங்க, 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 இங்க பாருங்க. உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, அப்பமே டோக்கன் வாங்கி அந்தந்த இடத்துல கொடுத்துடணும், சரியா? இவ்வளவு நேரம் ஸ்பீடா ஸ்பீடா அடுத்த அடுத்த வர விடுங்கம்மா. அங்க வாங்க வாங்க வாங்கி போங்க. சீக்கிரம் போங்கம்மா.
அக்ஷதை பரப்பி கும்பத்துல வைக்கணும். அக்ஷதை பரப்பி அதுக்கு மேல கும்பத்தை வைக்கணும். வாலண்டியர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடியா நில்லுங்கம்மா. குழந்தைகள் கூட ஏத்தலாம் விளக்க. எல்லாரும் எல்லா விளக்குல ஏத்துறதுக்கு ரெடியா வச்சுக்கோங்க. விளக்கினுடைய அடிப்பாகத்துல ஒரு அரளிப்பூவோட எடுத்து வைங்க.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 மாலினி சகோதரர்கள் ராமதேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, அம்மே நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, அம்மே நாராயணா, தேவி லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, அம்மே நாராயணா, தேவி நாராயணா,
அம்மே நாராயணா தேவி நாராயணா,
லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா. சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து. ஐந்து கரத்தனே, ஆனை முகத்தனே, எங்கிழம்பிலே ஒரு கையத்தனே, நந்தி மகந்தனே, ஞான பொழுதினே,
ஜம்பூ கரசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமோ. எங்கள் உள்ளத்திலும் வீற்றிருந்து எங்களது இந்த எளிய பூஜையை ஏற்று எங்களுக்கு வேண்டிய சகல சௌபாகியங்களையும் தந்தருள்வாயாக. சர்வமங்கள மாங்கல்யே நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம் சக்திபூதே சனாதனே குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. எல்லாரும் சேர்ந்தே பாடுவோம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி அம்மா ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி ஸ்ரீ சக்கர பீடத்தில் ராஜேஸ்வரி சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி உலகாளும் சக்தி ஜெகதீஸ்வரி அம்மா ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி. அருளாளர் நெஞ்சங்கள் சிம்மாசனம் அறுபத்தி நான்கு கலை சாமரம் ஒரு நான்கு வேதங்கள் சங்கீர்த்தனம் ஓங்காரநாதம் அம்மா உன் தாண்டவம் அம்மா ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள் பொன் மஞ்சள் குங்குமத்தில் இணையானவள் செல்விக்கும் செல்வனுக்கும் தாயானவள் திருமாங்கல்யம்
வாழ்வானவள் அம்மா ராஜேஸ்வரி அம்மா
பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி.
குளம் போலே நீ ஊற்றி விளக்கேற்றினோம், கும்பத்தில் பிம்பத்தில் கொடியேற்றினோம், வளம் யாவும் தர வேண்டி மலர் தூவினோம், மகாராணி என்றுள்ளே கவி பாடினோம். அம்மா ஓடி வரும் காளீஸ்வரி அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி அம்மா ராஜேஸ்வரி.
சாந்த ஸ்வரூபிணி நாராயணி.
சங்கடங்கள் தீர்த்திடுவா நாராயணி.
சங்கடங்கள் தீர்த்திடுவாய் நாராயணி.
சக்தி சுவாங்கி நிற்கும் நாராயணி.
சாந்த ஸ்வரூபிணி நாராயணி.
சாரங்கனே திருமார்பில் அமர்ந்த
சாரங்களின் திருமார்பில் அமர்ந்த
சௌபாக்கியலட்சுமி
நாராயணி.
பாதனே பெரும் புகழடையும்
பாதனிலே பெரும் புகழடையும்.
சோதனிற்கும் நாராயணி சாந்த ஸ்வரூபிணி இனி கலைமகளாய் வந்து கல்வி கொடுப்பாய். சங்கு சக்கரம் தாங்கி நிற்கும் நாராயணி அம்மா சங்கு சக்கரம் தாங்கி நிற்கும் நாராயணி. எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து
எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து
சீருடன் சிறப்புடன் வாழ்வென வாழ்த்திட
சீருடன் சிறப்புடன் வாழ்வென வாழ்த்திட
தேன சௌபாக்கியலட்சுமி வருவாய் நீ, சகல வரங்களையும் நீ அம்மா சௌபாக்கியலட்சுமி வருவாய் நீ, சகல வரங்களை தருவாய்
தருவாய்
சகல வரங்களும் தருவாய் நீ. கோதாவரி சரஸ்வதி, நர்மதை சிந்து காவேரி, ஜலேஸ்வரி சந்நிதி நாரணா தேவி புகழரசி என்று நவரத்தினம் போல் நீதி அழகுடையாள் அன்னையவள் வையமெல்லாம் ஆதரிப்பாள் ஸ்ரீதேவி தன்னிரு பொற்றாளே சரண் புகுந்து வாழ்வோமே. அடுத்த அர்ச்சனை குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணுவோம். விளக்கினுடைய அடிப்பாகத்தை அன்னையினுடைய திருப்பாதங்களாக பாவித்து முதலில் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவோம்.
ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் வித்யாயை நமஹ. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமஹ. ஓம் வாச்சே நமஹ. ஓம் பத்மாலயாயை நமஹ. ஓம் சுதாயை நமஹ. ஓம் தன்யாயை நமஹ. ஓம் பிரண்மயை நமஹ. ஓம் லக்ஷ்மி நமஹ. ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ. ஓம் விபாவர்யை நமஹ. ஓம் அதித்யை நமஹ. நமஹ. ஓம் அனுக்கிரகப்பிரதாயை நமஹ. ஓம் புத்தயே நமஹ. ஓம் அசோகாயை நமஹ. ஓம் அமிர்தாயை நமஹ. ஓம் தீர்த்தாயை நமஹ. ஓம் லோகசோக விநாசின்யை நமஹ. ஓம் லோகமாத்ரே நமஹ. ஓம் பத்மப்ரியாயை நமஹ. ஓம் பத்மஹஸ்தாயை நமஹ. ஓம் பத்மாக்ஷை நமஹ. ஓம் பத்மசுந்தரியை நமஹ. ஓம் ரமாயை நமஹ. ஓம் பத்மமாலாதராயை நமஹ. ஓம் தேவ்யை நமஹ. ஓம் பத்மின்யை நமஹ. ஓம் பத்மகந்தின்யை நமஹ. ஓம் புண்ணியகந்தாயை நமஹ.
ஓம் சாந்தாயை நமஹ. ஓம் சுக்லமால்யாம்பராயை நமஹ. ஓம் ஸ்ரீ நமஹ. ஓம் பாஸ்கரை நமஹ. ஓம் நாராயண சமாஸ்ரிதாயை நமஹ. ஓம் தாரித்ரியத்வம்சின்யை நமஹ. ஓம் தேவ்யை நமஹ.